ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back 3 roses smiley. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இன்றைக்கி பரோட்டா தாங்க. இன்றைக்கி பரோட்டா ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். பரோட்டா உங்களுக்கு சுட தெரியுமா? சுட தெரியாதா? அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக சுட ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு தெரியாதவங்க கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். உங்களுக்கு பொச பொசன்னு வரும். கடையில் நம்ம எப்படி வாங்கி சாப்பிட்றோமோ அந்த டேஸ்ட்டில் கிடைக்கும் பரோட்டா. வாங்க அது எப்படி பண்ணலாமா, ஈஸியான முறையில் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. 1 கிலோ மைதா எடுத்துருக்கிறேன். 1 கிலோ மைதா வந்து நாகா மைதாவாக எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த மைதா எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கலாம். அதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துருக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். அப்போது ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு 150 கிராம் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணியை பார்த்து சேருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. தேவைப்படும் போது சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஊறினாக்கா கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அதனால் வந்து சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதில் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுட்டேன். இது 1 மணிலேருந்து 2 மணி நேரம் வந்து ஊற வச்சிடலாம். மூடியை போட்டு ஊற வச்சிடுங்க. இப்போ வந்து நான் ஊறிடுச்சு பாருங்கள், 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா எடுத்து பிசைஞ்சிக்கிறேன். திருப்பியும் நல்லா பிசைஞ்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாதி பாதியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உருண்டை போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம உருண்டையாக்கிக்கலாம். எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொட்டி சின்னதாக வேணுன்னா சின்னதாக போட்டுக்கோங்க, ரொட்டி பெருசாக வேணுன்னா ரொட்டி போட்டுக்கோங்க. உங்கள் சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க மாவை. இப்போ வந்து ஊறட்டும். மாவை வந்து கட் பண்ணி எண்ணெய் தேய்ச்சி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம்ட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் வளட்டி எடுத்துக்கலாம். மாவில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி நம்ம வளட்டி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் வளட்டுறீங்களோ அந்த அளவுக்கு வளட்டிட்டு நான் அடித்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. ஒரு 2-3 தடவை அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணி இந்த மாதிரி சுற்றி விட்டுருங்க. அவ்வளோதான். இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி ஒரு 10 நிமிஷம் எல்லாத்தையும் ஊறட்டும். உடனே போடக்கூடாது. நம்ம வளட்டிட்டு நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சிடுங்க அதையும். அப்போ தான் வந்து சாஃப்டாக இருக்கும், வளட்டுறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ திருப்பி அடுத்ததையும் இந்த மாதிரி வளட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மாவை நல்லா எண்ணெய் தடவிட்டு நல்லா வளட்டிக்கோங்க. வளட்டிட்டு இந்த மாதிரி அடிச்சிக்கோங்க. இந்த பக்கமும் அந்த பக்கம் திருப்பி திருப்பி அடிச்சிக்கோங்க. அடிக்க தெரியாதவங்களுக்கு நான் வந்து இன்னொன்று உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுருட்டி எடுத்துட்டேன் பாருங்கள் எல்லாத்தையும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடுச்சு. அவ்வளோதான். எண்ணெய் தேய்ச்சி விட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிடுங்க.
இப்போ இந்த மாவில் உங்களுக்கு வளட்டி கட்டுற பாருங்கள். உங்களுக்கு அடிக்க தெரியலனாக்கா நீங்கள் வந்து அடிக்க வேணாம். நல்லா உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கீழே மட்டும் வளட்டி விட்டுருங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி வளட்டி விட்டுட்டு இதுக்கு மேலே எண்ணெய் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு கத்தியால் மெலிசு மெலிசாக நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ பொறுமையாக எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அப்படியே எடுத்து நம்ம சுற்றிக்கலாம். ரவுண்டு பண்ணிக்கோங்க அப்படியே. இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் சுற்றி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். ரவுண்டு பண்ணி எடுத்துட்டேன். இது மேலே எண்ணெய் தேய்ச்சி இதையும் ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நான் போட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். எல்லாத்தையும் ஒரு 10 நிமிஷம் நான் வச்சு ஊற வச்சுட்டேன். அப்போ தான் வந்து நம்ம வளட்டும் போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வளட்டி நம்ம அடுப்பில் சுட்டு எடுத்துக்கலாம். வளட்டிட்டு உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி வளட்டி எடுத்துக்கோங்க. அடுப்பில் சூடு, தோசைக்கல் சூடு வந்ததும் நம்ம வந்து இது இந்த ரொட்டி மாவு போட்டுக்கலாம். போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி திருப்பி திருப்பி விடுங்க. எல்லா பக்கமும் தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் ஃபுல்லாக எல்லா பக்கமும் வெந்து வரும். அடுப்பை ரொம்ப வேகமாக வைக்க வேணாம், நார்மலாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு எண்ணெய் ஊற்றி திருப்பி திருப்பி விட்டு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். நல்லா மொறு மொறுன்னு ஆக்க வேண்டாம், சாஃப்டாக இருந்தால் போதும். இந்த அளவுக்கு வந்தோடனே எடுத்துடலாம். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே எடுத்துடலாம். திருப்பி அடுத்ததையும் போட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு போட்ட உடனே எண்ணெய் ஊற்றிக்கங்க. சப்பாத்திக்கு வந்து நம்ம வந்து போட்டுட்டு திருப்பி விட்டுட்டு கடைசியாக தான் வேணுன்னா ஊற்றிக்கலாம். ரொட்டிக்கு நம்ம வந்து மாவு போட்ட உடனே நம்ம ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து மொறு மொறுப்பு இல்லாமல் நம்மளுக்கு இன்னும் சாஃப்டாக கிடைக்கும் ரொட்டி. எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விடுங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டால் தான் எல்லா பக்கமும் வெந்து கிடைக்கும். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நான் சுட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் வச்சு சூடாக இருக்கும் போதே தட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து ரொட்டி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஆறிச்சுனாக்கா ஹார்டாகிடும். அதனால் நம்ம வந்து ரொட்டி சுட்ட உடனே சூடாக இருக்கும் போதே நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள் எல்லாத்தையும். பாருங்கள், இது வந்து நம்ம வந்து கத்தியால் இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்தோம்ல அந்த ஒரு பரோட்டா, இது நூல் பரோட்டா மாதிரி கிடச்சிக்கிது பாருங்கள். ஃபஸ்ட்டு சுட்டது நான் வந்து அடித்தோம்ல அந்த மாவில் சுட்டதுங்க. எல்லாமே நல்லா அதே மாதிரி சாஃப்டாகவே கிடைக்குங்க. நம்ம சுடுற பக்குவத்தில் தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப மொறு மொறுன்னு ஆக்க வேணாம். ரொட்டி சுடும் போது எண்ணெய் கொஞ்சம் கூடவா ஊற்றணும் ரொட்டிக்கு. அவ்வளோதாங்க, ரொட்டி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சாஃப்டாக கிடச்சிக்கிது பாருங்கள் ரொட்டி. நீங்கள் செய்ய தெரியாதவங்க கூட இது செஞ்சு பார்த்தோன்னா நீங்கள் வந்து நீங்களாக சுட்டீங்க அந்த மாதிரி இருக்கும் அந்த ரொட்டி.
இதுக்கு வந்து நம்ம சிக்கன் கறி குழம்பு, மட்டன் குழம்பு இந்த மாதிரி ஆட் பண்ணி சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Please subscribe my channel. Channel பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன்.